Suriya forty seven heroine யாரு தெரியுமா? நம்ம நஸ்ரியா தான்னு ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஆவேசம் படத்தின் மூலமா ரசிகர்களை கவர்ந்த ஜித்து மாதவன் தான் சூர்யா ஃபார்ட்டி செவனையும் இயக்குறாரு. சூர்யா ஃபார்ட்டி செவன்ல நம்ம சூர்யா போலீஸ் அதிகாரியா நடிக்க போறதா தகவல் வெளியாகிருக்கு. இந்த படத்துல ஃபகத் ஃபாசில் இணையறதா தகவல் வெளியான நிலையில ஷூட்டிங் அடுத்த மாதம் எட்டாம் தேதி தொடங்கவிருக்கு. இந்த படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா நஸ்ரியா இணைய போறாங்களாம். தமிழ் ரசிகர்கள் இதனால உற்சாகமா காத்துக்கிட்டு இருக்காங்க.
நடிகர் பிரேம்ஜி இந்து தம்பதிக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. நடிகர், பாடகர், இசையமைப்பாளர் என பல முகங்களை கொண்ட பிரேம்ஜி கடந்த ஆண்டு இந்து என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கடந்த செப்டம்பர் மாதம் பிரேம்ஜி மற்றும் இந்துவின் வளைகாப்பு புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் தற்போது அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் துபாய் ஏர் ஷோ உற்சாகமாக நடந்து வரும் நிலையில் இந்திய போர் விமானமான L C A Tejas M K one A வானில் சீறி பாய்ந்தும் டைவ் அடித்தும் அசத்தியது. அதேபோல் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் வானில் சாகசங்களை காட்டி வியக்க வைத்தன.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.